வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாமக எப்போவுமே மாம்பழம் சின்னத்தில் நிற்பாங்க. ஆனால் இந்த வாட்டி மாங்காய் சின்னத்தில் நிற்பாங்கன்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. என்னடா மாம்பழம் மாங்காங்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மாம்பழம்ங்கிறது பெரிய ஐயா, மாங்காங்கிறது சின்ன ஐயான்னு வச்சுக்கோங்களேன். பெரிய ஐயா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸானவர், சின்ன ஐயா இப்போ தான் வளர்ந்து வராரு. ஆனால் அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை. பெரிய ஐயாவுக்கு பிஜேபிக்கு கூட கூட்டணி போகக்கூடாதுன்னு எண்ணம், சின்ன ஐயாவுக்கு பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும்னு எண்ணம். பெரிய ஐயா என்ன சொல்றாரு, இருக்கிற வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன கூட்டணி நான் முடிவு பண்ணுறேங்கிறாரு. சின்ன ஐயா நீங்கள் ரெஸ்ட்டு பண்ணுங்கள், எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், பிஜேபி கிட்ட போய் கட்சியை அடகு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. ஆனால் நம்ம பாமக பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கணும். பாமக, திருமா இவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லாட்டினாலும் வட தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு பிளேயராக இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே சேர்த்து ஒரு தொண்ணூறு சீட்டு வச்சுக்கோங்களேன். வட தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்ணூறு சீட்டை ஜெயிக்கணும்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ப பறையர் சமூக வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய திருமாவோ இல்லைனா வன்னியர் சமூக வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய ராமதாஸ், அந்த பாமகங்கிற ரெண்டு கட்சியில் ஒரு கட்சியில் இருந்தால் மட்டும்தான் அந்த தொண்ணூறு சீட்டை டைப் ஃபைட் கொடுத்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே ஜெயிக்க முடியுங்கிறது ரெண்டு பேருக்குமே நம்பதை. அதான் உண்மையும் கூட. அந்த ரெண்டு கட்சியால் தம் தனியாக தனிச்சு நின்று தமிழ்நாடு ஃபுல்லாக ஜெயிக்க முடியுமா கேட்டால் முடியாது. ஆனால் அவங்க கண்டிப்பாக டிசைடிங் ஃபேக்டர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இருக்கிற பெரிய ஐயாக்கும் சின்ன ஐயாக்கும் சண்டை வந்துச்சு பார்த்தோம். இல்லை சின்ன ஐயா பார்த்தீங்கன்னா அவரோட ரூட் கேரக்ட் ரூட் வந்து கிளியராக தான் இருக்குது. அவங்க கிட்டத்தட்ட பிஜேபி கூட போகிற மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் சின்ன ஐயா பார்த்தீங்கன்னா இப்போ கலைஞர் மாதிரி நான் ஸ்டாலின் தம்பி அப்படி இப்படிங்கிறாரு. திருமா கூடலாம் பார்த்தீங்கன்னா திருமாலாம் தம்பி கல்யாணம் செஞ்சுக்கணும் அப்படி இப்படிங்கிறாரு. திருமா அவர்களும் ராமதாஸ் அவர்களும் சொல்லணும்னா இரண்டு கட்சிகளுமே அவங்க நட்புறவாக இருந்தாலும் அந்த ரெண்டு சாதிகளுமே பார்த்தீங்கன்னா பல சண்டைகள். இந்த இவங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க இருக்கிறவங்க இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ரெண்டு பேரும் எலியும் புலியுமா இருப்பாங்க. அதுதான் அவங்களோட பவருமே வச்சுக்கோங்களேன். அதனால தான் அவங்க தனித்தனி தான் அரசியல் செய்ய முடியும். ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் இருந்தால் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயந்தான். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ திருமா அவர்கள் பார்த்தீங்கன்னா இதை ஏற்றுப்பாரான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த மட்டும் ஏற்றுப்பார். ஏன்னா ராமதாஸுங்கிறவர் தனி பிரிஞ்சு போயிட்டார். அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபி கூட போனால் பிஜேபி கட்சியை அடகு வச்சு கட்சியை முழுங்கிடுவாங்களோ எண்ணம் இருக்குது. அதனாலேயே திருமா அவர்கள் வந்து ராமதாஸை அரவணைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னதான் எதிர்கட்சிகள் செய் எதிர் எதிர்கட்சிகளாக இருந்தாலுமே தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருமே நல்லா நட்பு பாராட்டுவாங்க. ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், திருமா அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் தனிப்பட்ட சாதி விருப்ப வெறுப்புகளை தள்ளி வச்சுட்டு தமிழ்நாடு நல்லா இருக்கணும், அதனால் கட்சி நம்ம எல்லா கட்சியும் வலுவாக இருக்கணுங்கிற எண்ணத்தில் திமுக கூட்டணிக்குள்ளே பாமகவை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ எதுக்காக இந்த பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கானே தெரியல. ஆனால் இப்போ கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் பார்த்தீங்கன்னா தேமுதிக போய் நீங்கள் வாங்க கட்சி கூட்டணிக்கு வாங்கங்கிறாரு. ச பாமக தலைவரை போய் சந்திக்கிறாரு. திரு அப்போ ஸ்டாலின் என்னையா பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாலினோட ஆர்டர் இல்லாமல் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. காங்கிரஸை பொறுத்த மட்டும் ரொம்ப சிம்பிள். அவங்க வந்து இங்கே ஆட்சி அமைக்க போகிறது கிடையாது. பிஜேபி இங்கே வளராமல் பார்த்துக்கிட்டா போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இதே கூட்டணியை கொண்டு போய் நாற்பது சீட்டு நாற்பது நாற்பது ஜெயிச்சாலே ரொம்ப போதும். அவங்க ஒரு மிகப்பெரிய தப்பு எதுவும் செய்யாமல் இருந்தாலே போதும் காங்கிரஸுக்கு. அதனால் அவங்க பிளானாக இருக்கும். ஆனால் மேலிடத்தோட உத்தரவால் ஸ்டாலின் அவர்களோட ஆசையோட செல்வ பெருந்தகை பூந்து விளையாடிக்கிட்டு இருக்காரு. தேமுதிக பாமக போன்ற கூட்டணி கட்சிகள் உள்ளே வருமா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே சந்தேகம் தான். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இது உண்மையிலே யாருக்கு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு நல்ல விஷயம். ஏன்னா கூட்டணிக்குள்ளே பல குழப்பங்கள், மதிமுக பன்னெண்டு சீட்டு வேணுங்கிறாங்க, கம்யூனிஸ்ட் பன்னெண்டு சீட்டு வேணுங்கிறாங்க. திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களால் தனித்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா கட்சிகளுமே தப்பு கிடையாது, எல்லா கட்சிகளுமே அவங்க வளரணும்னு தான் நினைப்பாங்க, கண்டிப்பாக வளரணும்னு தான் பார்ப்பாங்க.
அதனால என்னமோ ரெண்டு எல்லா கட்சிக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தனித்தனியாக சீட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு சீட்டை அதிகப்படுத்தி கொடுங்கங்கிறாங்க. ஆனால் முடியுமா? இருக்கிறதே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான். அதனால் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சம் தான் மிச்சம் இந்த கூட்டணி கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட பவரை காமிச்சு பார்கெனிங் பண்ணுவாங்க. நீ என்னை சேர்த்துக்கலாம், நான் அந்த கூட்டணியில் போயிடுவேன், நீ என்னை சேர்த்துக்கலாம், நான் அந்த கூட்டணியில் போயிடுவேன். மாற்றி மாற்றி கை காமிச்சு கை காமிச்சு சீட்டை பார்கெயின் அதிகமாக பண்ணி போயிடுவாங்க. அதான் தேமுதிகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா கட்சிகளும் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொள்கையிலே இல்லாமல் கூட்டு கரெக்டாக கொள்கை வேறு கூட்டணி வேறும்பாங்க. கொள்கைக்காக தான் கட்சி இருக்க முடியும். கொள்கையை விட்டுட்டு நீங்கள் கூட்டணி இன்னொரு கட்சி கூட வச்சிங்கன்னா அது எப்படி ஒட்டும் அப்படிங்கிறது தெரியல. சரி, அதை நம்ம அதுக்குள்ளே போவேணாம். இப்போது சார் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இப்போ அவரும் ஆப்ஷன் பண்ணலாம். ஏன்னா இப்போ நீங்கள் இல்லையா பரவாயில்ல, நான் அவங்க அவங்க என் கூட ரெடியாக இருக்காங்க, நான் அவங்கள கூப்பிட்டுப்பேன், நீ இல்லைனா போ அப்படிங்கிற மாதிரி அவராலையும் பார்கெயின் பண்ண முடியும். கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து ரெண்டு ரெண்டு மூணு தேர்தலில் ஒற்றுமையாக இருந்தாங்க, கொடுக்குற சீட்டை வாங்கிட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க, நாங்கள் இனி அப்படி இருக்க போகிறது கிடையாது, எங்களுக்கும் தொகுதிகள் அதிகம் வேணும், எங்கள் கட்சியும் வளரணும், நாங்களும் வளர்க்கணுங்கிறாங்க. அதில் தப்பு கிடையாது. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆஸ்பிரேஷன் இருக்க தான் செய்யும். ஆனால் என்ன பையன் நடக்க போகுது அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்களும் அந்த கூட்டணி தான் முடிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். காங்கிரஸ் வெளியே வராது. ஆனால் க கம்யூனிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், எல்லாருமே சில அதிருப்தியில் இருக்காங்களோங்கிற ஃபீலும் இருக்குது. கண்டிப்பாக இங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அதனாலேயே என்னமோ இப்போ இந்த மாதிரி தேமுதிக, பாமக மாதிரி ஆப்ஷன்ஸை தேமுதிக கூட்டணி ஓ திமுக கூட்டணி ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக இருக்கிற மற்ற கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் வாழை சுருட்டி வச்சுப்பாங்க. கொடுக்குற இடத்த வாங்கலாம், இல்லைன்னா நம்ம இந்த தொகுதியை விட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது வந்து யாருக்கு நல்ல விஷயம் யாருக்கு கெட்ட விஷயம் தெரியல. திருமாவும் பாமக அவர்களும் ஒரே கூட்டணியில் இருப்பாங்களா, அது ஜெல்லாகுமா அப்படிங்கிறதும் தெரியல. பாமக பொறுத்த மட்டும் எப்படி தேர்தல் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ எல்லா அதிகாரமும் பார்த்தீங்கன்னா இப்போ ராமதாஸ் ஐயா அவர்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அவர் தான் நிறுவனருங்கிற முறையில் அவருக்கு சின்னம் கட்சியெல்லாம் அவர்கிட்ட தான் போக போகுது. அவர்கிட்ட இருந்து எல்லா ஆளும் போனாலுமே அவர் பார்கெயின் பண்ணாருன்னா அவருக்கு தான் கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்புமணி அவர்கள் என்ன பண்ண போகிறாங்க, அப்பாவை எதிர்க்க போகிறாரா, இது ஏக்நாத் ஷிண்டே அந்த மாதிரி போக போதா, சிவசேனா அந்த மாதிரி போக போதா, மும்பை மாதிரி ஒரு தமிழ்நாடு ஆக போதா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பொறுத்திருந்து பார்ப்போம். எது நடந்தாலும் நல்லதே நடக்கும். அரசியல் கட்சிகள் தங்களோட ஆசைக்காக தான் அரசியல் செய்கிறாங்களே தவிர மக்கள் நலனுக்காக கொஞ்சம் அரசியல் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். Thank you for வாட்சிங் this video. Thank you. நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.